விருதுநகரில் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ் ஐ ஆர் திருத்தத்தில் உள்ள குளறுபடிகளை கண்டித்தும் எஸ் ஐ ஆர் திருத்த பணிகளில் திமுக கட்சியினர் தலையீடு இருப்பதை அரசு சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி த.வெ.க சார்பில் ஆர்ப்பாட்டம் ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ் ஐ ஆர் என்ற வாக்காளர்களின் சீர்திருத்த பணியில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி செல்வம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள வாக்காளர் சீர்திருத்த பணியிலுள்ள குளறுபடிகளை கண்டித்தும் திமுக கட்சியினரின் தலையீடு அதிகம் உள்ளதால் இளநிலை வாக்காளர்கள் பாதிக்கப்படுவதை கண்டித்தும் எஸ் ஐ ஆரை தேர்தல் ஆணையம் எளிமைப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேர்தல் ஆணையம் மற்றும் திமுகவுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
இது போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம், இது தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே. உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து. விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட்டுத்தர மாட்டோம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம். ஜீரோ ஜீரோ, வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ. யாரோ யாரோ, தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி தேர்தல் அதிகாரியினை தேடி போவோம். ஜீரோ ஜீரோ, வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ. யாரோ யாரோ, எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ. போராட்டம் இது போராட்டம், இது தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். வந்திருக்கும் கழக கழக தோழர்கள் அனைவருக்கும் எங்கள் நான்கு மாவட்ட செயலர்கள் சார்பாகவும் விருதுநகர் மாவட்டம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.